ஆயிரம் ஆண்டு பழமையான சுயமாக தோன்றிய ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில். இங்கே அருள்மிகு இரட்டை விநாயகர் இருக்கிறாங்க, நால்வர் இருக்கிறாங்க, தோல் நோய் குணமாக்கும் தலம் இருக்குன்னு சொல்கிறாங்க, தீர்த்த கிணறு இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட சிறப்புகளை பார்க்கலாம். Welcome to Mahi lifestyle. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசக்தீஸ்வரி உடனுரிய ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் ஃபஸ்ட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் நம்மளுடைய ஒரு அழகிய கிராமமான தே கோபுராபுரம் இடத்துல இந்த கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் விருத்தாச்சலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குன்னு வச்சிங்களேன், இறங்கிட்டு அங்கே வந்து நிறைய பஸ்ஸு போகும். அந்த கோபுராபுரம் அப்படின்றதுக்கு நிறைய பஸ்ஸு போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோபுராபுரம் பஸ்ஸு ஏறினீங்கன்னா இங்கே அழகிய இடமான ஆதிசக்தீஸ்வரர் உடனுரிய ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலோட நேம் வந்து ஆக்சுவலாக ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் இருக்கும் இடம் தே கோபுராபுரம். இது ஒரு அழகிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அழகிய சிவன் கோயில், சோழர்கள் காலத்தால் கட்டப்பட்ட திருக்கோயில். இந்த கோயிலோட அம்சங்கள், இந்த கோயிலோட சிறப்புகள் வெளியில் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகான கோயில் இது. சுயம்பு வடிவமாக நம்மளுக்கு ஆதிசக்தீஸ்வரர் வந்து இங்கே காட்சி அளிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பெருசாக மக்களால் பாராட்டப்படலை அப்படின்னாலும் இங்கே சுற்றி இருக்கிற கிராமத்தில் இந்த கோயில் எப்படி பெருசாக கொண்டாடப்படும் அப்படின்னா, விருத்தாச்சலத்தில் விருத்தகீஸ்வரர் எவ்வளோ பெரிய ஃபேமஸோ, அங்கே விருத்தாச்சல மக்களால் எப்படி அங்கே இருக்கிற அந்த சிவன் கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ பெருசாக கொண்டாடப்படுதோ, அதே போல் இங்கே இந்த கோயில் இந்த கிராமத்தில், இந்த கோபுராபுரம் என்ற கிராமத்தை சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு இந்த சிவன் கோயில் வந்து அவ்வளோ பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் இடமாக அவங்க நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதால் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய விசேஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விசேஷங்கள் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த என்ட்ரி பாருங்கள் ஃபஸ்ட்டு. இந்த என்ட்ரி பார்க்கும்போதே முதல்
ராஜ கோபுர மண்டபம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த தேர், கொடி, நந்தி, நம்ம இந்த கோயில் உள்ளே என்ட்ரி ஆகும்போதே ஒரு பெரிய தேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதில் வந்து கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய தேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதை சுற்றி கொடி இருக்குது, நம்மளுடைய நந்தி தேவர் இருக்காங்க. ஒரு சின்ன அது அதெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே வந்தால் ஒரு சின்ன ராஜகோபுரபுரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நாட்டிய சிற்பங்கள் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதவுகள் வந்து ஒவ்வொரு கதவுகளும் சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ், அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒவ்வொரு
அதில் அரசி சிற்பங்கள் அது எவ்வளோ அழகாக இருக்குது.
அந்த கதவுகளை பார்த்தாவே நம்மளுக்கு நல்லா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பழமையான கோயில் இது அப்படின்னு.
நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி மாதம் வந்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்து சமய அவர்களால் தான் இப்போ
இந்த கோயில் வந்து நம்மளுடைய ஜெயலலிதா அம்மாவால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி மாதத்தால் இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற்றது ஃப்ரெண்ட்ஸ். இந்து மத அந்த கணக்கில் தான் இந்த கோயிலும் வருது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களால ஏற்று நடக்கப்படுறது தான் இந்த கோயிலும் நம்மளுடைய ஆதிசக்தீஸ்வரர் அருள்மிகு ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராஜகோபுரம் மண்டபம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாகனங்கள், கோயில் வாகனங்கள் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விசேஷ காலத்தில் இந்த கோயில் வாகனங்கள் நம்மளுடைய சாமிக்காக எடுத்து யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நவகிரகங்கள் இது எல்லாமே நம்மளுக்கு நம்ம உள்ள என்ட்ரி ஆனாலே வலதுபுறத்தில் நம்மளுடைய நவகிரகங்களும் வாகனங்கள், கோயிலோட வாகனங்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிருந்திருக்கும் போது அந்த தூண்களை காதில் வச்சு கேட்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது எங்களுக்கு தான் கேட்டுச்சா இல்லை தூண்களோட சிறப்புகளான்னு எங்களுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் போகும்போது எங்களுக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு பழமையான ஒரு கோயில் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய நால்வர் பாருங்கள், நம்மளுடைய நால்வர் யார் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவங்களை பற்றி பேசுகிறேன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இவங்களுக்கு ஒருத்தொருத்தவங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சது, நான் படித்தது கண்டிப்பாக உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். இவங்களை பற்றி படிக்கணும்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இந்த கோயில் வந்து எப்படி ஒரு கரெக்டான ஒரு சிவன் கோயில் இப்படி தான் இருக்கும், இந்த ஸ்ட்ரக்சர் இங்கே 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 இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சிவன் கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிவன் கோயில். இது யாரால் கட்டப்பட்டது இந்த சிவன் கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர்கள் வந்து இப்போ ஒரு இடத்த எந்த இடத்த ஆக்கிரமிச்சாலும் ஜெயிச்சாலும் அங்கே வந்து அந்த நினைவுக்கு ஒரு சாமிக்கு சாமி ஒரு கோயில் நிறு கோயில் கட்டுறது அவங்களுடைய பழக்கம். அப்படி கட்டினது தான் இந்த சிவன் கோயில் அப்படின்றவும் ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி வேண்டிக்கோங்க. நம்ம பிள்ளைங்க படிப்பு நம்ம நல்லா இருக்கணும், புதன் எல்லாமே நல்லா இருக்க வைக்கிறது நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்திக்கும் இங்கே வந்து அந்த சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இது புதுசாக நிரூபித்த சிலையா இல்லை பழைய சிலையா அப்படின்றது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முக்கியமான இடம் நம்மளுக்கு கோமா. இங்கே தான் வந்து மாடு நம்மளுடைய ஸ்ரீ காமதேனு வந்து தானாக பால் சுரந்ததாகவும் அந்த புத்துலேருந்து சுயமாக தோன்றிய நம்மளுடைய சாமி யார், ஆதிசக்தீஸ்வரர் திருக்கோயில் தோன்றிய காரணம் இதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய தல விருட்சகமான இலந்த மரம் தான் இங்கே சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இலந்த மரத்துக்கு கீழே தான் வந்து இந்த புத்து இருந்ததாகவும் அந்த மாடு வந்து நம்மளுடைய காமதேனு அவங்க வந்து பால் சுரந்ததாகவும் அதனால் இந்த கோயில் நிறுகப்பட்டதாகவும் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சிறப்பு முடிஞ்சது. இந்த சிற்பம் சிறப்பாக அமைந்தது இந்த கோயில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோயிலில் வந்து தூண்கள் ஒவ்வொன்றும் சிறப்புகள்னு சொன்னேன் இல்லையா, அந்த தூண்களில் ஒரு தூண்கள் வந்து முருகர், விநாயகர் இது எல்லாமே வந்து ஒரே தூணில் செஞ்சு அதை வழிபடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு இது வந்து நம்மளுடைய ஆதிசக்தி தேவி அம்மா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கும்பிடுங்க. இந்த சிற்பங்கள் பாருங்கள், அந்த சிற்பங்கள் போலே தெரியல. நம்ம போய் கும்பிடும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக சாமியை பார்த்து கும்பிடுற ஒரு ஃபீலிங் வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து தத்துரூபமாக நம்ம சாமியை பார்க்குற போலே ஒரு ஃபீலிங் வச்சு நம் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம சாமியை தான் கும்பிடுறோம் அப்படின்ற போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலை வந்து சாமி கும்பிட்டோன்னா அதுக்கு பாருங்கள் கணபதி அம்மா இருக்காங்க. தேவிக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கணபதியும் ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்மளுடைய தண்டாயுத பாண்டியா தண்டாயுத பாண்டி நம்மளுடைய முருகரும் நின்றுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சிற்பங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிலையில் ஒன்று ஒன்றும் அரசன் அரசி இவங்களை எல்லாரையுமே அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு தூண்களிலையும் அரசன் அரசியை வந்து அழகாக வந்து தூணாக அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம பார்க்குறது நந்தி பாராயணர், இவங்களோட ஜீவசக்தி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுடைய இவர் நந்தி பாராயணரும் இங்கே இருக்கிற சசிவரதனர் இவங்க ரெண்டு பேரோட ஜீவசமாதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோடைய கதையை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நந்திவரதனரும் ஜ நந்திவரதனர் தனக்கு சசிவரதனருக்கு என்ன கூறினாருன்றதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய இரட்டை விநாயகர், அருள்மிகு இரட்டை விநாயகர் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்கொள்ள காட்சி இல்லையா? நான் நிறைய கோயிலில் நான் பார்த்தது இல்லை, இந்த கோயிலில் நான் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய இர அருள்மிகு இரட்டை விநாயகர் அவ்வளோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அழகாக இருக்குது. நீங்கள் விருத்தாச்சலம் வட்டத்தில் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கோபாலா கோபுரபுரத்தில் இருக்கிற நம்மளுடைய சிவன் கோயிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த சைட்லேருந்து இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் தான், ஆனால் இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து பல் பல்லாயிரம் கணக்காக இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு டிசைன், எவ்வளோ ஒரு அழகு. இதுதான் சிவன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஒரு தனி அமைப்பு வச்சு கட்டியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்மளுடைய நாலு நாலு பேர் இருக்காங்க. அண்ணாமலையார், உண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி. இவங்க நாலு பேரையும் நம்ம ஒரே இடத்துல பார்க்குறோம். அதுக்குமே வந்து நம்ம வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாலு பேரையுமே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே முருகருக்கு கூட ஒரு தனி சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி தெய்வானை கூட முருகரும் தனியாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்மளுடைய நாராயணர், பெருமாளுன்னு சொல்லலாம், விஷ்ணுன்னு சொல்லலாம், நம்மளோட நாராயணர் விட்டிருக்கிறாங்க. ஒரே இடத்துல நம்மளுடைய சிவனும் இருக்கிறாங்க, நாராயணரும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு நல்ல நல்ல இடம்தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இன்னொரு சொல்லப்போனால் இங்கே வந்து கோயிலுக்கான வாகனங்கள் நிறைய நிறுத்தப்பட்ட இடத்துல நம்மளுடைய ராவணனையும் நான் பாத் ராவணர் அவரையும் நான் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் இலக்கண இலக்கியங்கள் வளர்த்தவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியத்துவம் அடைந்தவர் ராவணர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்கும். அவருக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, அவர் வந்து வீரத்திலும் சிறந்தவர், கல்வியிலும் சிறந்தவர், இசையிலும் சிறந்தவர், எது எடுத்தாலும் அவர் சிறந்தவர்.
அவர் வந்து அப் ராவணன் வந்து ராவணனுடைய பெருமைகள் பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வந்து அவ்வளோ பார்த்தீங்களா, அவர் தான் ராவணர். இங்கே அந்த சிற்பங்களையும் நான் பார்த்தேன். ராவணரோட ராவணனோட சிற்பங்கள் நான் பார்த்தேன். அவ்வளோ ஒரு ஒரு போர் எடுத்துக்கிட்டிங்களா அதுலேயும் சிறந்தவர், ஒரு இசை எடுத்தீங்களா அதுலேயும் சிறந்தவர், ஒரு பேச்சு எடுத்துட்டிங்களா அதுலேயும் சிறந்தவர். அவருடைய அவர் இலக்கண இலக்கிய நூல்கள் எடுத்து அவரை பற்றி நம்ம படித்தோன்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தீர்த்த கிணறுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீர்த்த கிணறுல நீர் வந்து நாங்கள் போகும்போது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மேலே நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணி எடுத்து தான் இந்த கிணறுலேருந்து இந்த தண்ணி எடுத்து தான் இங்கே இருக்க சாமிக்கு பூஜை பண்ணுறாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு நல்ல ஐதீகம் இந்த கோயிலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்மளுக்கு இரட்டை பிள்ளையார் பார்த்தோம், உற்சவர்கள் பார்த்தோம். நம்மள இங்கே வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இதெல்லாம் வந்து கோயில் வாகனங்கள். இந்த கோயில் வாகனங்கள் நம்மளுக்கு சிவனுக்கு என்னைக்கு திரு சிவராத்திரி அதே போல் பெரிய விசேஷங்கள் நடத்தும் போது இந்த கோயில் வாகனங்களாக எடுத்து இந்த கோயில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது நம்மளுடைய சன்னீஸ்வர பகவான். சன்னீஸ்வர பகவான் இது நவகிரகம். நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்தோன்னா எல் வலதுபுறத்தில் இந்த சன்னீஸ்வர பகவான் நவகிரகங்கள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதி காலத்தில் வந்து சக்தி வந்து சிவனை நோக்கி வ வழிபட்ட தலம் இந்த ஆதிசக்தீஸ்வரர் தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி தேவர் இதுக்கு உதவி செய்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தலம், அப்படிப்பட்ட இடம் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த தே கோபுராபுரம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ் இது. நம்மளுடைய சக்தி சிவனை நோக்கி தவம் இருந்த இடம், நம்மளுடைய நந்தி தேவர் உதவி செய்த இடம் ஆதிசக்தீஸ்வரி உடனுரிய ஆதிசக்தீஸ்வரர். பாருங்க, தச பூஜை பைரவர் இருக்கிறாங்க, பாலமுருகன் ஸ்ரீ பாலமுருகன் இருக்காங்க, ஸ்ரீ தசபுஜ பைரவர் பைரவரும் இருக்காங்க, பாலமுருகன் இருக்காங்க, சூரிய நாராயணன் நம்மளுடைய சூரிய தேவர் அவரும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரையும் சாமி கும்பிடுங்க. எல்லா நம்மளுக்கு எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்மளுடைய சன்னி சன்னீஸ்வர் பகவான், நவகிரகங்கள், நான் ஒரு தூண்லேயே வந்து முருகர் விநாயகர் இருப்பாங்க. அப்படி பல சிற்பங்கள் கொண்டது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். நம்மளுடைய பிரம்ம தேவர் இருக்கிறாங்க, சண்டீஸ்வரர் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலில். சரி வாங்க, இப்போ நான் வந்து நம்மள நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நந்தி நாராயணர் சசிவர்தன் இவங்களோட ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இதுக்கு ஒரு கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன கதை பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த நந்தி தேவர் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கிறது. இதுக்கு என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிவர்தனர் வந்து கட்ட பழக்கத்தினால ரொம்ப கஷ்டப்படுவார். கரெக்ட் கெட்ட பழக்கம் இருக்கிறதுனால தன்னுடைய கை கால்களையும் இழந்துடுவார், செயலிழந்து போயிடும். இதை வந்து நம்மளுடைய நந்தி பாராயணர்கிட்ட சசிவர்தனர் சொல்லும்போது அவர் சொல்வார், இந்த குளத்தில் நீ நீராடிட்டு சிவனை நோக்கி நீ வேண்டுதல் வை, சிவன் உன்னுடைய வேண்டுதலை ஏற்பார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நந்தி பாராயணர் சசிவர்தனர்கிட்ட சொல்லும் பொழுது அவரும் அது பேச்சை கேட்டு இந்த குளத்தில் நீராடிட்டு தன்னோட குறைகளை சிவன் கிட்ட சொன்னதாகவும் சிவன் வந்து அந்த கோரிக்கையை எடுத்து அருள் புரிந்தாருன்றதும் ஒரு ஐதீகம் சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்க மக்களும் சொல்கிறாங்க. அதே போல் நந்திபாறையனருக்கும் சசிவரதருக்கும் சிவன் வந்து தன்னுடைய உருவத்தை காட்டினாரு அப்படின்றதும் சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். வரலாறு சொல்லப்படுது, இங்கே இருக்க மக்களும் சொல்லப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு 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 கிணறு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த குளம். அப்படிப்பட்ட குளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குளம். அவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த குளம். இந்த குளம் வந்து இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தீராத நோயும் தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோல் நோயுக்கும் இந்த கிணறு வந்து இந்த கிணத்துல குளிச்சுட்டு நம்ம வந்து சாமிக்கிட்ட போய் வேணும்னா தோல் நோயும் குணமாகுது அப்படின்றதும் ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. இந்த கோயில் எவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த கோயில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸோ இது பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த கோயிலை இன்னும் தரிசிக்கலைன்னா ஒரு முறையாவது வந்து நம்மளுடைய சிவனை வழிபடுங்க. Thank you friends. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.